ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கீரை பருப்பு கீரை. மழைக்காலம்னால நல்ல செலு செலுன்னு இது வளர்ந்துரும். இதை கிள்ளி வச்சாலே வளர்ந்துரும். பாருங்கள், இதில் அவ்வளோ கால்சியம் சத்து இருக்குது. இதை போன்ஸ்க்கு அவ்வளோ நல்லது. ஒமேகா த்ரீ இருப்பதால் கெட்ட குழைப்பை கரைக்கதால் ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஃபைபர் கண்டென்ட்டு அதிகமாக இதில் இருக்குது. ஃபைபர் இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் நமக்கு வராது. குடல் புழுக்களை அழிக்கக்கூடிய தன்மை அதிகம் இருக்குது. விட்டமின் ஏயும் பீட்டா கரோட்டினும் அதிகமாக இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இதில் கல்லீரல் வீக்கம் உடையவர்களுக்கு வந்து நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இவங்களுக்கு சூப் வச்சு கொடுத்தாலும் சரி, பருப்பு கீரையை கடைஞ்சி கொடுத்தாலும் சரி, அவ்வளோ நல்லது. அது வித்தியாசம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பாலூட்டும் தாய்மார்களுக்கு மிகவும் ரொம்ப நல்லது இந்த கீரை. என்னென்னா, இந்த சிறுநீரில் கற்கள் உடையவர்கள் மட்டும் சீராக எடுத்துக்கலாம். சட்டியில் தான் பருப்பு வேக போடுறோம். இந்த பருப்பு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டோம். அதனால் இது சீக்கிரமாகவே வெந்துடும். பருப்பை ஊற வச்சிடணும். நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சிட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். பாருங்களேன், ஒரு ரெண்டு கொதியிலே கொதி வந்துருச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா இது எல்லாருமே போட்டு வேக வைக்கிறோம் எல்லாத்தையும். பாருங்கள், சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே இது வெந்துடும். கீரையை நல்லா அலசணும். மழைக்காலனால ரெண்டு மூணு டைம் நல்லா சுத்தப்படுத்தணும். நல்லா நீட்டாக அலசி தண்ணியை வடித்து வச்சிடணும். ஒரு பிளேட்டில் வைக்கும்போது அந்த தண்ணி வடிஞ்சிரும். சிறுநீரில் கற்கள் இருக்கிறவங்க மட்டும் குறைவாக எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணியை வடிச்சிட்டு வெந்துட்டுருக்க பருப்புலையே இந்த கீரையையும் போட்டுடுவோம். தக்காளி வெங்காயம்லாம் பாருங்கள் நல்லா குழஞ்சிருச்சு. பருப்பும் நல்லா வெந்துருச்சு. கீரை அப்படியே போட்டுட்டு தட்டு வந்து ஃபுல்லாக போட்டு மூடக்கூடாது. ஒரு பாதி தட்டு தான் மூடி இருக்கணும். கீரை அப்போ தான் பச்சையாகவே இருக்கும். ஆக்சுவலாக கீரையை நம்ம மூடவே கூடாது, திறந்து வச்சு தான் வேக வைக்கணும். பாதி அளவு மூடலாம். பாருங்கள், கீரை பச்சையாகவே இருக்குது. கீரை வெந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டாலுமே நம்ம சட்டியில் வைக்கிறதுனால அது கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதில் ஹீட் ஃபுல்லாக இருக்கும். அதை சேஃபாக சட்டியை சூட்டோடு எடுத்து ஒரு கிளாத் அடியில் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் இது வைக்கணும். வேகமாக வச்சா கிராக் ஆகிடும்.
அதில் கொஞ்சம் உப்பு போட்டு கடையும் போது சீக்கிரம் கொஞ்சம் மெசிஞ்சிரும் கீரை. இந்த கீரையை ரொம்ப நைஸாக மெசிக்கக்கூடாது, கடையக்கூடாது. லைட்டாக தான் கடையணும், ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். அதுக்குள்ளார மிளகு, ஜீரகம் இதை நல்லா தட்டிட்டு அந்த கீரையிலே போட்டு கடைஞ்சிடலாம். ஒரு பேனில் அரை ஸ்பூன் நெய், அரை ஸ்பூன் எண்ணெய் இது ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடுகு, வெங்காய வடகம், ரெண்டு வரமிளகா, பச்சை மிளகா போட்டாலும் ரெண்டு வரமிளகா போட்டு அதை தாளித்து கொட்டி கடையும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த சூட்டோடு ஊற்றி கீரையில் போட்டு ஒரு நல்ல ஒரு ரெண்டு சுற்று சுற்றினா போதும். ரொம்ப கடையணும்னு அவசியம் இல்லை. நல்ல ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றினா போதும். கம கமன்னு கீரை கடைசல் நல்லா இருக்கும். இது சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்ருவாங்க. இது சூடான சாதத்துக்கு கீரை கடைசல் போட்டு சாப்பிடும்போது அதோட சுவையே அலாதி தான். இதை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.